Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் சேனைக்கிழங்கு வச்சு காரக்குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் சேனைக்கிழங்கு ஒரு மீடியம் சைஸில் ஒன்று வாங்கியிருக்கேன். இது ஒரு 300 கிராம் இருந்தது. க்ளீன் பண்ணது போக 300 கிராம் இருந்தது. மேலே தோலெல்லாம் க்ளீன் பண்ணிட்டும் இந்த மாதிரி சின்ன பீஸ் பண்ணி வேக வைக்கலாம், அல்லது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலோடையே நறுக்கி போட்டு வேக வைக்கலாம். நான் க்ளீன் பண்ணி இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நான் சேனக்கிழங்கு காரக்குழம்பு செய்கிறதுக்கு மண்பானை தான் எடுத்திருக்கேன். காயை உள்ளே சேர்த்துக்கலாம். காய் மூழ்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். அதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு சிறிதளவு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு முறை கலந்து விடுங்க. இதை குக்கர்லேயும் வேக வச்சுக்கலாம். நம்ம பாத்திரத்தில் குழையாமல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். காய் நல்லா ஒரு 80% வெந்துடுச்சு. காய் பதமாக வெந்திருக்கு. அப்போ குழம்புல கொஞ்சம் நேரம் வேகணும் இல்லைங்களா, அதனால் இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ காயை மட்டும் வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அதே பாத்திரம் வச்சு நம்ம 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும்னா நல்லெண்ணெய் விட்டால் தான் ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். எண்ணெய் சூடான உடனே 1/4 ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரியட்டும். 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். 2 வரமிளகாய், ஒரு 7-8 பல்லு பூண்டு, 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு செவந்து வந்த உடனே 3 தக்காளி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். நாட்டுப்பழமாக இருந்தால் நீங்கள் கையிலேயே மசிச்சு புழிஞ்சு விடலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வேகிறதுக்கு சிறிதளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கலாம். இப்போவே நல்லா மசிஞ்சு குழஞ்சி வேகட்டும். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்த உடனே நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா பொருளை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் போட்டு நல்லா கலந்து கொடுங்க. 2 நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்துட்டு மசாலாவோட வாசம்லாம் போன உடனே நம்ம குழம்புக்கு தேவையான புளியை கரைச்சி ஊற்றிடலாம். நான் ஒரு லெமன் சைஸ் புளியை எடுத்து திட்டமாக கரைச்சி வச்சுருந்தேன், ஊற்றியாச்சு. குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு, காரம், புளி எல்லாம் சேர்த்து ஒரு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. நான் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா கூட்டி வச்சிட்டோம். இப்போது நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். நம்ம அதுக்கு பிறகு நம்ம காய் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. நம்ம இப்போ காயை உள்ளே சேர்த்துடலாம். நம்ம வேக வச்ச சேனக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதித்து வெந்து வரட்டும். காய் போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தெளிஞ்சு வந்திருக்கு. நல்லா கலந்து கொடுங்க.
ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி இலைகளை தூவி நம்ம பரிமாறதுக்கு ரெடி பண்ணிடலாம். நம்முடைய சேனக்கிழங்கு காரக்குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.